Public டாய்லெட்டுக்குள்ள வாயில் நுரையோடு தொடர்ச்சியாக மரணிக்கும் மணப்பெண்கள். 5 ஆண்டுகளில் 32 மரணங்கள். கொலையா தற்கொலையா அப்படின்னு போலீஸ் தேடும் பொழுது அவங்க கிட்ட சிக்கினது ஒரு செல்போனுடைய IMEI number. சாதாரண ஸ்கூல் டீச்சரா இருந்த மோகன்குமார் 32 கொலைகளை செஞ்ச சயனைடு மோகன் ஆனது எப்படி? அந்த கதையை தான் உங்ககிட்ட சொல்ல போறோம் கிரைம் டைரியில. ஒரு கிரிமினல் உருவாகிறதுங்கிறது ஒரே ஒரு குற்றச்செயல்னாலேயோ அல்லது ஒரு குடும்பத்துல நடக்கக்கூடிய விஷயங்கள்னால மட்டுமே கிடையாது. சொசைட்டல் ஃபோர்ஸ், கண்ணுக்கு தெரியாத ஒரு அழுத்தம் இந்த சமூகத்துல இருந்துட்டே இருக்கு. அது கூடவே சட்டத்துல இருந்து எப்படி தப்பிக்கலாங்கிற தெளிவை நிறைய குற்றச்செயல்களை பார்த்து கேட்டு பழகி தெரிஞ்சுக்கிற ஒரு கிரிமினல் தான் இந்த சொசைட்டியின் மோஸ்ட் வாண்டட் கிரிமினலா உருவாகிறான். அந்த மாதிரி இருக்கக்கூடிய ஒரு குற்றவாளியின் கிரிமினலின் கதையை தான் உங்ககிட்ட சொல்ல போறோம் இந்த பக்கங்கள்ல. 2005ஆம் ஆண்டு protection of women from domestic violence அப்படின்னு ஒரு சட்டத்தை இந்திய அரசாங்கம் அமலுக்கு கொண்டு வராங்க. ஏன் இதை 2005 கொண்டு வர வேண்டியது இருக்குதுன்னா, கடந்த 15 ஆண்டுகளா கல்யாண பொண்ணு திடீர்னு வேலை பார்த்துட்டு இருந்தாங்க, கேஸ் ஸ்டவ்ல இருந்து வெடிச்சு இறந்துட்டாங்க, தீப்பிடிச்சு எரிஞ்சுட்டாங்க, தூக்குல தொங்கிட்டாங்க. இந்த மாதிரி பெண்களுக்கு எதிரான குற்றங்கள் தொடர்ச்சியா அதிகரிக்குது, அதுவும் புதிதாக கல்யாணமான வீடுகள்ல இருந்து. எதனால அப்படிங்கிறத தேடி பார்க்கும்பொழுது வரதட்சணை கொண்டு வர்றது குறித்த விவாதங்கள்லையும் பிரச்சனைகள்லையும் சர்ச்சைகள்லையும் பெண்ணுக்கு ஏற்படக்கூடிய பாதிப்புங்கிறத தொடர்ச்சியா அனலைஸ் பண்றாங்க. அதே 2005ஆம் ஆண்டு அலி கஸ்மி அப்படிங்கிற இண்டோ கனடியன் டைரக்டர் ஒரு டாக்குமெண்ட்ரி பிலிம் பண்றாரு. அந்த படத்தினுடைய பெயர் run away grooms. UK, Canada, US இந்த இடங்கள்ல இருக்கிற பெர்மனன்ட் ரெசிடென்சி, அதாவது கிரீன் கார்டை வச்சிருக்கக்கூடியவங்க இந்தியாவுக்கு வந்து இந்தியாவில் இருக்கிற பெண்களை கல்யாணம் பண்ணிக்கிட்டு நான் அந்த ஊருக்கு போயிட்டு உனக்கான ஏற்பாடுகள்லாம் செஞ்சு அப்புறமா உன்னை கூப்பிட்டுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஊருக்கு கிளம்பி போறாங்க. அதுக்கப்புறம் அந்த பெண்களை அவங்க தொடர்பு கொள்றதே கிடையாது. அதாவது ஓடி போகும் மணமகன்கள் கிளம்பி அங்க போய் செட்டில் ஆனதுக்கு அப்புறம் அவருடைய டோட்டல் ஐடென்டிட்டியை மாத்திக்கிட்டு அவர் தன்னுடைய வாழ்க்கையை தொடர்வாரு. இங்க தன்னுடைய வீட்டுக்காரர் ஃபோன் பண்ணுவாங்க, மருமகன் கூப்பிடுவாரு, பொண்ணை ஊருக்கு அனுப்பிச்சிருவோம் அப்படின்னு ஆர்வமா வெயிட் பண்ணிட்டே இருக்கிற நிறைய இந்திய தகப்பன்கள், தாய்மார்கள், பெண்களுடைய நிலைமையை தான் ரன்அவே குரூம்ஸ் பிரதிபலிச்சது. ஒரு சமூகம் போட்டு வச்சிருக்கிற ஏகப்பட்ட கட்டுப்பாடுகளுக்கும் சட்ட திட்டங்களுக்கும் இடையே தான் ஒரு கிரிமினலும் அவனுடைய திட்டமும் மெதுவா ஊடுருவி வளர ஆரம்பிக்கும்.
வரதட்சணை அப்படிங்கிற ஒரே ஒரு விஷயம், இந்த ஒரு விஷயத்தை சுற்றி நடக்கக்கூடிய கிரைம்கள் ஏகப்பட்டது. பெண் வீட்டார் கொடுக்கறேன்னு சொன்ன வரதட்சணையை கொடுக்கலங்கிறதுனால அந்த பொண்ணை கொலை பண்ற மாப்பிள்ளை வீட்டார் ஒரு பக்கம், இந்த வரதட்சணையை ஏமாத்தி சம்பாதிச்சுட்டு ஊரை விட்டு ஓடி போற ரன்னவே குரூம்ஸ் இன்னொரு பக்கம். இது எல்லாத்துக்கும் நடுவுல அதே 2005ஆம் ஆண்டு தன்னுடைய 4வது கொலையை செய்து தயாராயிட்டு இருந்தான் ஒருத்தன். அவனுடைய பெயர் மோகன்குமார். ஆனா மீடியா அவனுக்கு கொடுத்த பெயர் cyanide Mohan. Anatomy of a crime, அது ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம். இந்த குற்றச்செயல் எப்படி நடந்தது அப்படிங்கறத நம்ம தெரிஞ்சுக்கிறதுல ஏகப்பட்ட இன்ட்ரெஸ்ட் இருக்கும். ஆனா போலீஸ் இந்த குற்றச்செயலை செஞ்சவங்களை கண்டுபிடிக்கிறதுக்கு பேக்ரவுண்ட் ஆஃப் the criminal அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமான ஒரு க்ளூ. இதை செஞ்சவன் எப்படிப்பட்ட ஒரு ஆளா இருப்பான் அப்படிங்கிறதையும் விசாரிச்சு தெரிஞ்சுக்க வேண்டியதா இருக்கும். cyanide mohan எப்படிப்பட்ட ஒரு ஆள் அப்படிங்கிறத உங்கள்கிட்ட சொல்றதுக்கு முன்னாடி 2009ஆம் ஆண்டு ஜூன் மாதம் 16ஆம் தேதி பரிமார் அப்படிங்கிற கிராமத்துல ஒரு பெண் காணாம போறா. பீடி சுற்றும் தொழில் செய்து கொண்டிருக்கும் 22 வயதான அனிதா அந்த பொண்ணை காணோம் அப்படின்னு உடனே போலீஸ் ஸ்டேஷன்ல கம்ப்ளைண்ட் ஃபைல் பண்றாங்க. அந்த போலீஸ் ஸ்டேஷன் வாசல்ல ஒரு கும்பல் சேருது. அவங்க என்ன சொல்றாங்கன்னா, இது லவ் ஜிஹாத், காதல் அப்படிங்கிற போர்வையில ஒரு இந்து பெண்ணை இழுத்துட்டு போய் மதமாற்றம் செஞ்சு நோ நோ இது ரொம்ப பெரிய பிரச்சனை அப்படின்னு லவ் ஜிஹாத்துக்கு எதிரான ஒரு போராட்டம் போலீஸ் ஸ்டேஷன் வாசல்ல நடக்க ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் தான் அனிதாவினுடைய கேஸை போலீஸ் விசாரிக்க ஆரம்பிக்கிறாங்க. இந்த பக்கம் லவ் ஜிஹாத்துக்கு எதிரான போராட்டங்கள் நடந்துட்டு இருக்கிற அதே நேரத்துல இங்கிருந்து 140 கிலோமீட்டர் தள்ளி இருக்கிற ஹசன் அப்படிங்கிற பெங்களூரில் இருக்கும் ஊரின் பஸ் ஸ்டாண்டின் பப்ளிக் டாய்லெட்ல அனிதா பிணமா கண்டெடுக்கப்படுறாங்க. அனிதா ஒருத்தரை காதலிச்சா அப்படிங்கிறது அவங்க வீட்டினர் சொல்லும் உண்மையான வாக்குமூலம். அதுல உங்களுக்கு எந்த கேள்விகளும் சந்தேகங்களும் இல்லவே இல்லை. அதனாலதான் இதுல லவ் ஜிஹாத் அப்படிங்கிற ஆங்கிளே உள்ள வருது. ஆனா இங்கிருந்து ஒருத்தரை லவ் பண்ணி ஓடி போன அனிதா எதுக்காக 140 கிலோமீட்டர் தள்ளி இருக்கிற பெங்களூரு நகரின் ஒரு பப்ளிக் டாய்லெட்ல போய் சூசைட் பண்ணிக்கணும் அப்படிங்கிற ஆங்கிள் தான் போலீஸ் விசாரணையை துவங்குறாங்க. 1963ல ஒரு பிற்படுத்தப்பட்ட வகுப்பை சேர்ந்த விவசாய கூலிகளுக்கு மகனா பிறக்கிறான் மோகன்குமார். அவனுக்கு 2 அண்ணனுங்க, ஒரு சிஸ்டர் இருக்கிறாங்க. சின்ன வயசுல இருந்தே அவன் தன்னுடைய குடும்பமும் தன்னுடைய சமுதாயத்தை சேர்ந்த மக்களும் எவ்வளவு கஷ்டப்பட்டு மேல வர்றாங்கன்றதை பார்த்துட்டே வரான். அதனாலதான் பிற்படுத்தப்பட்ட வகுப்பை சேர்ந்தன்றதை அண்டர்லைன் பண்ண வேண்டியதா இருந்தது. இவங்களை யாராவது அடிச்சிட்டாங்கன்னு போய் போலீஸ்ல கம்ப்ளைண்ட் கொடுத்தா போலீஸ் அங்க இவங்களுடைய கம்ப்ளைண்ட்டை ஏத்துக்கிறது இல்லை. இங்க ஒரு பிரச்சனை அப்படின்னு சொன்னா அங்க இவங்களுடைய சொல்ல யாருமே கேட்கறது இல்லை. ஏழை சொல் அம்பலம் ஏறாதுன்னு சொல்ற மாதிரி தன்னுடைய சமுதாயத்தை சேர்ந்த மக்கள் எப்படி தொடர்ச்சியா புறக்கணிக்கப்படுறாங்கன்றத பார்த்து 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 வளர்றான் மோகன். அவன் அண்டர் கிராஜுவேஷன் முடிச்சதுக்கு அப்புறம் ஒரு பிரைவேட் ஸ்கூல்ல கான்ட்ராக்ட்ல டீச்சரா வேலைக்கு சேர்றான். டீச்சரா வேலைக்கு சேர்ற மோகனுக்கு உடனடியா ஒரு கல்யாணத்தை பண்ணி வச்சிடணும் அப்படின்னு அவங்க வீட்டுல முடிவு பண்றாங்க. ஆனா மோகன் அதுக்குள்ள மேரிங்கிற ஒரு பொண்ணை கல்யாணம் பண்றான். மேரி தொடர்ச்சியா மோகனை கிறிஸ்டினா மாறிடு அப்படின்னு சொல்லி கம்பல் பண்ணிட்டே இருந்ததுனால மேரியை டிவோர்ஸ் பண்ற மோகன் அதுக்கப்புறம் மஞ்சுளாங்கிற பெண்ணை கல்யாணம் பண்றான். மஞ்சுளாவை கல்யாணம் பண்ணும்போது மோகன் சொல்லிக்கிறது என்னன்னா, நான் ஒரு கவர்மெண்ட் ஸ்கூல்ல டீச்சரா வேலை பார்க்கறேன் அப்படின்னு. 2 குழந்தைகள் ஆன பின்பு மஞ்சுளா கிட்ட மோகன் சொல்றது என்னன்னா, இல்ல எனக்கு வேற ஒரு ஊர்ல வேலை கிடைச்சிருக்கு அப்படிங்கிறான். ஏன்னா மஞ்சுளாக்கு தெரியாத ஒரு விஷயம் மோகனுடைய வாழ்க்கையில நடந்தது என்ன அப்படின்னா, ஏற்கனவே தான் காதலிச்ச ஒரு பொண்ணை பார்த்து அந்த பொண்ணு கிட்ட மோகன் தவறா நடந்துக்க முயற்சி பண்ணும்போது அந்த பொண்ணு சத்தம் போடும்போது அந்த பொண்ணை ஆத்துல தள்ளி கொலை பண்ண ட்ரை பண்ணியிருக்கிறான். அந்த பொண்ணு அதை போலீஸ்ல கம்ப்ளைண்டா கொடுத்து அட்டம்ப்ட் ஆஃப் மர்டர் கேஸ்ல மோகனை போலீஸ் அரெஸ்ட் பண்ணதுனால மோகனுக்கு அந்த ஸ்கூல்ல வேலை போயிடுச்சு. அதை வெளியில சொல்ல முடியாம அந்த ஊர்ல இருந்து கிளம்பி வேற ஒரு ஊருக்கு போறதுக்கு முன்னாடி அவனை அரெஸ்ட் பண்ற போலீஸ்காரங்க அவனை ஒரு மாசம் ஜெயில வச்சிருக்கிறாங்க. ஒரே ஒரு தப்பு யாரையுமே டிஃபைன் பண்ணாது. ஒரு தப்பு நடந்துருச்சுன்னா அதுல இருந்து அவங்கள மீட்டு கொண்டு வர்றதுக்கு, நேர்கோட்டுக்கு கொண்டு போறதுக்கு நம்மளால முடிஞ்ச எல்லா உதவிகளையும் செய்யணும். ஆனா அதே நேரத்துல தப்பு செஞ்ச அந்த ஆள் மீண்டு சரியான பாதைக்கு வராரான்றதை நம்ம ட்ராக் பண்ணிட்டே இருக்கணும்ல. நம்ம ஊர்ல இருக்கிற போலீஸ் ஸ்டேஷன், ஜெயில் இந்த சிஸ்டம்ல அந்த வசதி கிடையாது. தப்பு செஞ்ச ஒருத்தன் அந்த தப்புக்கான தண்டனையா ஜெயிலுக்குள்ள போயிட்டு திரும்ப வரும் பொழுது அந்த தப்பை இன்னும் எப்படி பெட்டரா செய்யறதுங்கிறத அங்க இருக்கிற எக்ஸ்பீரியன்ஸ்ட் கிரிமினல்ஸோட சேர்த்து தெரிஞ்சுக்கிட்டு தான் வெளியிலேயே வரான். நீ ஏன் ஜெயிலுக்கு வந்த? உள்ள ஒரு பொண்ணை கொலை பண்ண, அந்த பொண்ணு மிஸ் ஆயிடுச்சு அதனால அப்படின்னு சொல்லும் பொழுது மிஸ்ஸே ஆகாம கொலை செய்யறதுக்கு அங்க அவனுக்கு ஒரு வழி சொல்லி கொடுக்குறாங்க. வெளியே வந்த உடனே ஒரு பொற்கொல்லர் மாதிரி தங்க நகை கிளீன் பண்றதுக்கு cyanide வேணும் அப்படின்னு ஒரு கடைக்கு போய் கேட்டா 250 கிராம் சயனைடை ரொம்ப ஈஸியா அவன்கிட்ட கொடுத்துருக்குறாங்க. அங்க இருந்துதான் சாதாரணமா இருந்த மோகன்குமார் cyanide மோகனா மாற ஆரம்பிக்கிறான். வெளியில வர்ற அவனுக்கு இதை போய் தன்னுடைய வீட்டுல சொன்ன அசிங்கம், சொந்த ஊர்ல மாட்டிக்குவோமோன்னு ஏகப்பட்ட கேள்விகள். அதனால அந்த ஊர்ல இருந்து வேற ஒரு ஊருக்கு போறான். வேற ஒரு ஊருக்கு போற மோகன் அங்க தன்னுடைய வாழ்க்கையை ஆரம்பிக்கும் போதே ஒரு கல்யாணத்தை பண்ணிக்கிறான். அந்த பொண்ணு பெயர் ஸ்ரீதேவி. ஸ்ரீதேவிக்கும் 2 குழந்தைகள் பிறக்கிறாங்க. வெளியூர்ல வேலை பார்க்குறேன், வீக்கெண்ட்ஸ்ல மட்டும்தான் என்னால இங்க வர முடியும் அப்படின்னு வாரத்துக்கு ஒரு நாளோ 2 நாளோ தான் அதுக்கப்புறம் மோகன் வீட்டுக்கு வந்திருக்கிறான் மஞ்சுளாவை பார்க்க. அங்கிருந்து வேற ஊருக்கு போற மோகன் தொடர்ச்சியா அங்க தன்னுடைய வேலைகளை மெதுவா ஷார்பன் பண்ண ஆரம்பிச்சிருக்கிறான். வரதட்சணை கொடுக்க முடியாத ஏழை பெண்களை பொறுத்த வரைக்கும் அவங்களுடைய கல்யாணம்ங்கிறது தள்ளி போயிட்டே இருக்குது. ஏன் அப்படின்னா ஏழை குடும்பத்துல பிறந்தது அப்படின்ற ஒரே ஒரு காரணத்தினால. இத தனக்கு சாதகமா யூஸ் பண்ணிக்க ஆரம்பிக்கிறான் மோகன். 1993ல இரண்டாவது கல்யாணத்தை பண்ண மோகன் 2004ல முதல் கொலையை பண்றதுக்கு தயாராகிறான்.
முதல் கொலையை செஞ்சுட்டு டிவிலையோ நியூஸ் பேப்பர்லயோ எங்கேயாவது தான் மாட்டிக்குவோமா அப்படிங்கிற பதட்டத்தோட வெயிட் பண்ணிட்டு இருந்த மோகனுக்கு மெதுவா ஒரு விஷயம் புரிய ஆரம்பிக்குது. இந்த சொசைட்டியை பொறுத்த வரைக்கும் அவங்க தனக்கு கொடுத்திருக்கிற மிகப்பெரிய கவரே பிற்படுத்தப்பட்டவங்களுடைய குரலை கேட்கறதுக்கு இந்த சொசைட்டி ரெடியா இல்லை. அதே நேரம் கல்யாணத்துக்கு வரதட்சணைங்கிற ஒரு ப்ரெஷரை ஏத்தி வச்சிருக்கிறதுனால பெண்களுக்கு கல்யாணம்ன்ற கனவும் தூரமாயிட்டே போகுது. இது ரெண்டுக்கும் நடுவுல ஒரு காமன் கிரவுண்டை கண்டுபிடிக்கிறான் மோகன். 2004 அவன் முதல்ல ஏமாற்றுற பெண் பழங்குடியினர் வகுப்பை சேர்ந்த ஒரு பெண். அந்த பெண் கிட்ட நான் உன்னை கல்யாணம் பண்ணிக்கிறேன் அப்படின்னு சொல்லும் பொழுது அந்த பெண் ஏகப்பட்ட கேள்விகள் கேட்கிறான். அந்த பெண் கேட்ட கேள்விகளுக்கெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமா பதில் சொல்ல ஆரம்பிச்சு அதுல இருந்து தான் தன்னுடைய திட்டத்தை ஷார்பன் பண்றான். தான் ஒரு கவர்மெண்ட் டீச்சர்னு சொன்னா அந்த பெண்ணின் கேள்விகள் ஏகத்துக்கும் குறையுது. ஓ, அப்ப கவர்மெண்ட் வேலைன்னு சொல்றதுன்றது எதை சொன்னா எதிரில் இருக்கிறவன் ஆசையாவனோ அதை சொல்றதுன்ற முடிவுக்கு வரான். உனக்கு நான் வேலை வாங்கி தரேன் அப்படின்னு சொன்னோன்னா அந்த பெண்ணினுடைய கேள்விகள் இன்னும் குறைய ஆரம்பிக்குது. தனக்கு ஒரு அரசாங்க வேலைன்னு வந்துட்டா தான் இத்தனை நாள் இந்த ஊர்ல சந்திச்ச எல்லா அவமானங்களையும் எதிர்கொள்ள முடியும்னு அந்த பொண்ணை நம்ப வைக்கிறான். நான் உனக்காகத்தான் வாழ்றேன் அப்படிங்கிற காதல் வசனங்களை பேசி எனக்கு வரதட்சணையே வேண்டாம் அப்படின்னு சொல்ற ஒரு கனவு காதலனா மோகன்குமார் தன்னை மெதுவா உருவகப்படுத்த ஆரம்பிப்பான். அந்த பெண் சமூகத்தினால் எதெல்லாம் எதிர்கொண்டாலோ அது எல்லாத்தையும் தாங்கி பிடிக்கக்கூடிய ஒரு காதலனா வரும் பொழுது எதையுமே யோசிக்காத அந்த பெண் அவன் கூட கிளம்பி போறான். மோகன்குமாருடைய இன்னொரு கால்குலேட்டட் எஃபர்ட் என்னன்னா, தான் இருக்கக்கூடிய இடத்த ஹண்டிங் கிரவுண்டா யூஸ் பண்ணிக்கிற மோகன் தக்ஷின் கன்னடான்னு மங்களூரு பார்டர்ல இருக்கிற ஒரு ஊர்ல இருக்கிறான். இந்த தக்ஷின் கன்னடால இருந்து கேரளாவும் பக்கத்துல, பெங்களூரும் பக்கத்துல, மங்களூரும் உள்ள. ஆனா இந்த 3 ஸ்டேட்டுக்குள்ள கோஆர்டினேட்டட் சர்ச் இருக்கவே போறதில்லைன்றதுல மோகனுக்கு ஒரு அபாரமான தெளிவு இருந்தது. முதல்ல ஒரு பொண்ணை கொலை பண்ணி முடிச்சதுக்கு அப்புறம் மோகன் பதட்டமா காத்திருக்கிறான். ஆனா அந்த பதட்டத்துக்கும் ஒரு காரணம் இருந்தது. ஏன்னா முதல் தடவை சயனைடை வாங்கி உருக்கி அதை ஒரு பைப்புக்குள்ள ஊத்தி சின்ன மாத்திரையா ரெடி பண்றான். தான் காதலிச்ச பெண்ணை அந்த ஊர்ல இருந்து ஒரு 150-200 கிலோமீட்டர் தள்ளி இருக்கிற ஒரு ஊருக்கு கூட்டிட்டு போய் அங்க ஒரு லாட்ஜில் ரூம் போட்டு அந்த பெண்ணோட சேர்ந்து இருக்கிறான். சேர்ந்து இருந்ததுக்கு அப்புறம் அந்த பொண்ணு கல்யாணத்துக்குன்னு கொண்டு வந்த நகைகளெல்லாம் இங்கேயே வச்சுக்குவோம், நம்ம நாளை காலையில ஒரு கோயிலுக்கு போலாம் அப்படின்னு அந்த பொண்ணு கிட்ட சொல்றான். ஏன் இந்த கல்யாணத்தை வீட்டிலேயே வச்சுக்கலாம்ல அந்த பொண்ணு சொல்லிருக்கலான்ற கேள்வி உங்களுக்கு வந்ததுன்னா, மோகன் அதுக்கு பிரில்லியண்டான ஒரு ட்ரிக் பிளே பண்ணியிருக்கிறான். என்னன்னா, எங்க அப்பா வரதட்சணை கேட்பாரு, ஆனா நம்ம கல்யாணம் பண்ணிட்டு போய் நின்னா அவங்களால எதுவும் சொல்ல முடியாதுல்ல, அதனால இந்த வரதட்சணை இல்லாம நடக்க போற கல்யாணம்ன்றத நம்ம முதல்ல கல்யாணம் பண்ணி ரெஜிஸ்டர் பண்ணிட்டோம்னா அதுக்கப்புறம் இந்த வீட்டுல இருக்கிறவங்க ஏத்துப்பாங்க அப்படின்னு. ஏற்கனவே வரதட்சணையால போதுமான அளவு கொடுமைகளை அனுபவிச்சிருக்கிற அந்த பெண் உடனே அதுக்கு ஓகே சொல்லுவாங்க. ஏன்னா மோகன் தான் கனவு ஹீரோவாச்சு, அந்த ட்ரீம் ஹீரோ சொல்ற எல்லாமே உண்மையா தானே இருக்க முடியும்.
நாளைக்கு காலையில தனக்கு கல்யாணம். இத்தனை நாளா தன்னை அவமானப்படுத்தின அந்த சமூகத்தின் முன்னாடி இப்படி கவர்மெண்ட் வேலையில இருக்கிற வரதட்சணைய வேணான்னு சொல்லி தன்னை கல்யாணம் பண்ணிக்கிற ஒரு ஆணை கொண்டு போய் காமிக்க போறோம் அப்படிங்கிற நம்பிக்கையோட அந்த பெண்ணும் நிம்மதியா இருப்பா அந்த ராத்திரி. அடுத்த நாள் காலையில கோயிலுக்கு தான் போக போறோம், அதனால நகையெல்லாம் இங்கேயே இருக்கட்டும் அப்படின்னு அதை சொல்லிட்டு ஒரு பப்ளிக் பஸ் ஸ்டாண்டுக்கு கூட்டிட்டு போவான். அந்த பஸ் ஸ்டாண்ட்ல இருக்கிற டாய்லெட்ல இந்த பொண்ணு கிட்ட ஒரு மாத்திரையை கொடுப்பான் மோகன். எதனால இந்த மாத்திரை அப்படின்னா, இல்ல கல்யாணத்துக்கு முன்னாடியே நம்ம சேர்ந்து இருந்துட்டோன்றத வீட்டுல இருக்கிறவங்களுக்கு தெரிஞ்சு நீ இதுல பிரெக்னென்ட் ஆயிட்டேன்னா அது உனக்கு தானே அவமானம் அப்படின்னு. போதுமான அவமானங்களையும் வலிகளையும் சந்திச்சு அதனால பயந்து போயிருக்கிற அந்த பெண் உடனே அவன் சொல்றது எல்லாத்தையும் கேட்க தயாரா இருப்பான். ஏன்னா மோகன் அவளுடைய நன்மைக்காக அவளை ஒண்ணு செய்ய சொல்றான். அதனால எந்த கேள்வியுமே கேட்காம அந்த மாத்திரையை வாங்கிட்டு அந்த பொண்ணு அதை சாப்பிட முற்படும் போது அவன் சொல்லுவான், இல்ல அதை சாப்பிட்ட உடனே உங்களுக்கு வாமிட்டிங் வரலாம், அதனால டாய்லெட்டுக்கு உள்ள போய் சாப்பிடுங்க, கதவை சாத்திக்கோங்க, ஏன்னா இந்த மாத்திரையை சாப்பிடுறதுன்றது சட்டப்படி தப்பு அப்படின்னு. உடனே அந்த பொண்ணு ஒரு பப்ளிக் டாய்லெட்டுக்கு உள்ள போய் கதவை சாத்திட்டு அந்த மாத்திரையை சாப்பிடுவா. cyanide தடவப்பட்ட அந்த மாத்திரையை சாப்பிட்ட அடுத்த வினாடி வாயில நுரை தள்ளி அந்த பெண் கீழே விழுந்து இறந்து போவா. எங்கேயோ 150 கிலோமீட்டர் தள்ளி அந்த பொண்ணை காணோன்னு அவங்க குடும்பத்தினர் ஃபைல் பண்ண கேஸை யாருமே சீரியஸா எடுத்துக்கிறது கிடையாது. இந்த பக்கம் ஒரு பப்ளிக் டாய்லெட்ல அடையாளம் தெரியாத ஒரு பெண்ணின் உடல் கண்டெடுக்கப்பட்டிருக்குன்னு கொஞ்ச நாள் ஜிஹெச்ல வச்சிருந்துட்டு அதற்கப்புறம் அந்த உடலை எரிச்சிடுறாங்க. இந்த ரெண்டு விஷயங்களுக்கும் இடையில இருக்கிற கேப்ல cyanide mohan ஒரு 32 பெண்களை கொலை பண்ணியிருக்கிறான். 32 பேரை நான் கொலை பண்ணியிருக்கிறேன்னு அவன் தைரியமா சொன்னாலும் போலீசால நிரூபிக்கப்பட்ட கேஸ் என்னமோ 20 தான். இப்ப இந்த கதையின் தொடக்கத்துல நான் உங்கள்கிட்ட சொல்லிட்டு இருந்த அனிதாவினுடைய கேஸுக்கு போலாம். ஜூன் மாதம் 16ஆம் தேதி அனிதா காணாம போறா. ஜூன் 17ஆம் தேதி லவ் ஜிஹாதுங்கிற பிரச்சனை ஆரம்பிக்குது. ஜூன் மாசம் 18ஆம் தேதி ஒரு தனிப்படை அமைக்கப்படுது, சிஐ நஞ்சுண்ட கவுடா தலைமையில. இவங்கெல்லாம் பரபரப்பா மோகன் யாரு, யாரோட ஓடி போயிருப்பா இவ? ஏன்னா மோகன் ஒவ்வொரு பெண் கிட்டையும் ஒரு ஒரு பேர் சொல்லுவான். அனிதா கிட்ட அவன் சொல்லியிருந்த பெயர் சுதாகர். சுதாகரை தேடி தனிப்படை விரைந்து கொண்டிருக்கிற அதே நேரத்துல ஜூலை மாசம் 9ஆம் தேதி காசர்கோடு மாவட்டத்துல இருக்கிற குந்தர் கிராமத்துல இருந்து புஷ்பவதிங்கிற ஒரு பெண்ணோட நெருக்கமா பேசிட்டு இருக்கிறான் மோகன். ஏன்னா புஷ்பாவுக்கு 5 சகோதரிகள், புஷ்பாவையும் சேர்த்து 6 பெண்கள் அந்த வீட்டுல. 2 பேருக்கு கல்யாணம் ஆயிருக்கு. மூணாவதா இருக்கிற புஷ்பாவுக்கு கல்யாணம் ஆகாததுனால மத்த 3 பேரின் கல்யாணமும் நிக்குது அப்படிங்கிற பிரஷர் புஷ்பா மேல இருந்துட்டே இருக்கு. அந்த நேரத்துலதான் சாலியா கிராமத்துல இருக்கிற மோகனை பாக்குறா அவ. ஒவ்வொரு தடவையும் மோகன் தன்னுடைய விக்டிம்ஸை சூஸ் பண்ற இடம் எதுன்னா பஸ் ஸ்டாண்ட். அந்த பஸ் ஸ்டாண்ட்ல கொஞ்சம் வயது அதிகமான, அதே நேரம் கல்யாணம் ஆகாத, வேலைக்கு போகக்கூடிய வீட்டின் தேவைகளை நிவர்த்தி பண்றதுக்காக கட்டாயம் வேலை பார்த்தே ஆக வேண்டிய கட்டாயத்துல இருக்கிற பெண்களை தான் மோகன் தன்னுடைய விக்டிம்ஸா சூஸ் பண்ண ஆரம்பிப்பான். ஏன்னா அவங்களுக்கு பண தேவை இருக்கு, இன்னும் கல்யாணம் ஆகல. அவங்க எந்த வகுப்பை சேர்ந்தவங்கன்றத மெதுவா அவங்க கிட்ட பேசி தெரிஞ்சுக்கிற மோகன் இதுக்காக தனியா ஒரு டைரி போட்டு மெயின்டைன் பண்ணியிருக்கிறான். வெரி மெட்டிகுலஸ்லி அவனுடைய ப்ராசஸ் எப்படி இருக்கும்னா, ஒரு பொண்ணை பார்க்கறது, எந்த ஊர்ல பாக்குறோம், அவகிட்ட என்ன பேர் சொல்றோம் அப்படிங்கிறதெல்லாம் நோட் பண்ணி வச்சுப்பான். தான் பார்க்கிற பெண் ஒருவேளை பிற்படுத்தப்பட்ட வகுப்பை சேர்ந்தவரா இல்லைன்னா அவங்க பேரை அடிச்சிருவான். ஏன்னா அந்த குடும்பம் போலீஸ்க்கு போச்சுன்னா இந்த கேஸ் ரொம்ப விரைவா நடக்குங்கிறதுனால. ஏகப்பட்ட கேஸ்ல, ஏன் புஷ்பாவுடைய கேஸ்ல கூட ஜூலை 9ஆம் தேதி நைட்டு புஷ்பா வீட்டுக்கு வராத பொழுது ஜூலை 10ஆம் தேதி அந்த குடும்பத்தினர் போலீஸ் ஸ்டேஷன் போயிருக்கிறாங்க. ஆனா போலீஸ்காரங்க அந்த வழக்கை சீரியஸா எடுத்துக்கல. ஒருவேளை முதல் தடவையே போலீஸ்காரங்க பிற்படுத்தப்பட்ட வகுப்பை சேர்ந்தவரா இருந்தாலும் சரி, பழங்குடியினரா இருந்தாலும் சரி, ஒரு பொண்ணு காணோம்னு கொடுக்கப்படுற வழக்கை கொஞ்சம் சீரியஸா எடுத்திருந்தாங்கன்னா மோகன் 32 கொலைகளை செஞ்சிருக்க முடியாது. ஜூலை 9ஆம் தேதி தன்னுடைய வீட்டிலிருந்து முழு அலங்காரத்தோட கிளம்பி வர்ற புஷ்பா அடுத்த 2 நாள் வீட்டுக்கு திரும்ப வரலங்கும் போதே அவங்களுடைய கடைசி சகோதரியான ஜெயந்தி பதட்டமாகறாங்க. புஷ்பாவினுடைய ஃபோன் நம்பருக்கு கால் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. முதல் தடவை ஒரு ஆண் குரல் ஃபோன் எடுத்திருக்கு. ஃபோன் எடுத்து புஷ்பா குளிச்சுட்டு இருக்கிறா, நான் உங்களை கூப்பிட சொல்றேன்னு சொல்லி ஃபோனை கட் பண்ணியிருக்கு. அன்னைக்கு நைட் வரைக்கும் பொறுமையா காத்திருந்திருக்கிறாங்க ஜெயந்தி. புஷ்பாவினுடைய நம்பருக்கு திரும்ப டயல் பண்ணியிருக்கிறாங்க. ஃபோன் எடுக்கிற ஆள், எனக்கும் புஷ்பாக்கும் கல்யாணம் ஆயிடுச்சு, ஆகஸ்ட் மாசம் விநாயகர் சதுர்த்தி வருது இல்ல, அப்ப நான் வந்து உங்களை பாக்குறோம் குடும்பமா அப்படின்னு சொல்றான். நீ யாரா அப்படின்னு ஜெயந்தி கத்த ஆரம்பிச்ச உடனே ஃபோன் காலை கட் பண்ணிடுறான். ஜூலை 9 வீட்டுல இருந்து வெளியில வந்த புஷ்பா ஜூலை 10ஆம் தேதி இறந்துட்டாங்கன்றது போலீஸ் ரெக்கார்ட்ஸ். ஆனா 11ஆம் தேதி 12ஆம் தேதி வரைக்கும் அந்த செல்போனை ஆன் பண்ணி வச்சிருக்க கூடிய அளவுக்கு தைரியம் மோகன் கிட்ட இருந்திருக்கு. ஏன்னா இதை யாருமே விசாரிக்க மாட்டாங்கன்றது மோகனுக்கு தெரியும். இன்ஃபேக்ட் மோகனுடைய மெத்தட் ஆஃப் ஆப்ரேஷனே எப்படி இருக்கும் அப்படின்னா, ஒரு பொண்ணை ஏமாத்தி கல்யாணம்ன்ற பேர்ல கூட்டிட்டு வந்து அந்த பொண்ணை கொலை செஞ்சதுக்கு அப்புறம் அந்த பெண்ணினுடைய சிம் கார்டுல இருந்து தான் அடுத்த பெண்ணுக்கான வலையவே விரிக்க ஆரம்பிப்பான். அந்த இடத்துக்கு போலீஸ் போனா அந்த பொண்ணை கடந்த ஒரு மாசமாவே காணோங்கிறாங்க. அந்த அராத்தி நாயக்கனுடைய செல்போன் ரெக்கார்ட்ஸை செக் பண்ணும் பொழுது வனஜாங்கிற இன்னொரு பெண் கிட்ட அதை கொண்டு போய் விடுது. வனஜா கிட்ட இருந்து அது அடுத்து போறது புஷ்பா கிட்ட. இப்படி ஒவ்வொரு பெண் கிட்டையா அந்த நம்பர் டிராவல் பண்ணியே போயிட்டு இருக்கு. சாலியா மாவட்டத்தை சேர்ந்த புஷ்பா இறந்து கிடந்ததுங்கிறது உப்பார்பேட் பஸ் ஸ்டாண்டில், இங்கிருந்து 340 கிலோமீட்டர் தள்ளி.
இந்த மாதிரி தன்னுடைய விக்டிம்ஸ் தான் பிக் பண்ற இடத்துல இருந்து அவங்க இருக்கிற இடத்த 150 கிலோமீட்டர் 200 கிலோமீட்டர் தள்ளி வைக்கும் பொழுது அந்த நகரத்துல தேடக்கூடிய போலீஸ்காரங்க, இந்த நகரத்துல கம்ப்ளைண்ட்டை ரிசீவ் பண்ண போலீஸ்காரங்க, இவங்க ரெண்டு பேரும் கம்யூனிகேட்டே பண்ணிக்காதது தான் சயனைட் மோகனின் மிகப்பெரிய பலம். அது கூடவே அவன் சூஸ் பண்ண பிற்படுத்தப்பட்ட வகுப்பை சேர்ந்தவர்கள் கொடுக்கக்கூடிய கம்ப்ளைண்ட்டை போலீஸ்காரங்க கண்டுக்கிறதே இல்லை அப்படிங்கிறது அவனுக்கு அடிஷனல் பலம். ஒரு சமூகம் எதை வைத்து ஒருத்தரை ஒடுக்கவோ நசுக்கவோ முற்படுதோ அதை சுற்றித்தான் குற்றங்கள் அதிகரித்து கொண்டே போகும் அப்படிங்கிறதுக்கு cyanide mohan ஒரு பர்ஃபெக்டான எக்ஸாம்பிள். 2004 ஒரே ஒரு கொலையை பண்ண மோகன் 2005 3 கொலைகளை செய்யறான். 2006 அது 4வது, 2007 3 ஆகுது, 2008 ரெண்டே ரெண்டு பேரை தான் கொலை பண்ணியிருக்கான். மோகன் ஸ்லோ டவுன் ஆகுறானோன்னு உங்களுக்கு சந்தேகம் வந்ததுன்னா 2009 ஆண்டுல அக்டோபர் மாதம் 21ஆம் தேதி தீபாவளி கழிச்சு ஒரு 4 நாள்ல மோகனை போலீஸ் அரெஸ்ட் பண்ணிடுறாங்க. ஆனா அந்த 10 மாசத்துக்குள்ள மோகன் 9 கொலைகளை செஞ்சிருக்கிறான். பெண்களினுடைய எமோஷனை யூஸ் பண்ணி அவங்கள கொலை பண்ண மோகன் மாட்டினது ஒரு டெக்னிக்கல் இன்டெலிஜென்ஸ்ல மட்டும்தான். அந்த பொண்ணுடைய செல்போனை எடுத்து இன்னொரு பெண்ணுக்கு வலை விரிச்ச மோகன் செஞ்ச ஒரே ஒரு தவறு, அந்த செல்போனை மாத்தாம இருந்தது. சிம் கார்டுகள் மாறிட்டே இருந்தாலும் செல்போன் ஒன்னா இருக்கும் பொழுது இந்த சிம் கார்டுகள் ஆக்டிவா இருக்கிற செல்போனினுடைய IMEI number என்ன அப்படிங்கிறத போலீஸ் விசாரிக்கும் பொழுதுதான் போலீஸ் மோகனை நெருங்கி இருக்கிறாங்க. சமூகம் அவனுக்கு சொல்லி கொடுத்த விஷயம் என்னன்னா, போலீஸ் தங்களை கண்டுக்கவே மாட்டாங்க அப்படிங்கிறதுனால இதை தைரியமா செய்யலாங்கிற நம்பிக்கை அவனுக்கு வந்திருக்கு. காவல்துறை முதல் கொலையில எந்த நடவடிக்கையுமே எடுக்காதது அவனுக்கு தைரியத்தை கொடுத்திருக்கு. கொஞ்சம் கொஞ்சமா ஒரே ஒரு கொலை செஞ்சு அந்த ஒரு கொலையில தான் மாட்டிக்கோமோன்னு பயத்துல இருந்த மோகன் ஒரு வருஷத்துல 9 கொலைகளை செய்யற அளவுக்கு டெக்னிக்கலி ஸ்ட்ராங்கா இருக்கான்னா அதற்கு காரணம் யாரு? அவனை நம்பி போன பெண்களா அல்லது அவங்கள அந்த நிலைமைக்கு தள்ளின சமூகமா? உங்களுடைய கருத்துக்கள் என்னங்கிறத கமெண்ட்ல சொல்லுங்க. 32 கொலைகளை நான் செஞ்சேன்னு மோகனே ஒத்துக்கிட்டாலும், மோகன் ஒவ்வொரு பெண்ணையும் ட்ராக் பண்ணதுக்கான டைரி போலீஸ் கையில கிடைச்சாலும், மோகன் எந்த பஸ் ஸ்டாண்ட்ல இருந்து எந்த பொண்ணை பிக்கப் பண்ணாங்கிற வரைக்குமான தகவல்கள் தெரிஞ்சாலும் போலீஸால நிரூபிக்க முடிஞ்சது என்னமோ 20 கொலைகளை தான். 20 கொலைகளுக்கும் மோகனுக்கு ஆயுள் தண்டனையும் தூக்கு தண்டனையுமா 2013 கோர்ட் தண்டனையை அள்ளி கொடுத்துச்சு. ஆனா 2017 தன் வழக்கை தானே வாதாடின மோகன் போலீஸ்காரங்க எழுதின ரிப்போர்ட்ல இருக்கிற சின்ன சின்ன குளறுபடிகளை பயன்படுத்தி அந்த தூக்கு தண்டனைய ஆயுள் தண்டனையா குறைச்சிட்டான். இப்பவும் பெலகாவியில இருக்கிற மத்திய சிறைச்சாலையில இன்னும் உயிரோட தான் இருக்கான் இந்த cyanide mohan.
காவல்துறை செய்யக்கூடிய சின்ன சின்ன தவறுகளுக்குள்ள கூட புகுந்து பெருசா வளரக்கூடிய கிரிமினல்ஸ் இப்படி ரொம்ப சின்னதா தான் ஆரம்பிப்பாங்கன்றதுக்கு cyanide மோகன் ஒரு உதாரணம். மீண்டும் இதே மாதிரி ஒரு கைதியின் கதையோட உங்களை சந்திக்கிறோம்.